Hi Sham, hi hi hi. எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? Good afternoon, good afternoon Sham. என்ன நேற்று உங்கள் அண்ணன் வந்தேன், உங்கள் அண்ணன் வந்தப்போ நீ போயிட்ட. சாப்பிட்டியா? சாப்பிட்டேன், இப்போ தான் சாப்பிட்டேன். என்ன பண்ணுற? சும்மா தான் இருக்கேன். பாப்பா உங்களோட அச்சு விளையாண்டுட்ருக்கா. கொஞ்சம் ஒர்க்குக்கா அதான். அப்படியா? Okay okay. இப்போ போக்கிரி வந்தால் உன்னை கேட்டால் போயிட்டேன். என்ன special? No special, only sambar. நீ என்ன சாப்பிட்ட? ஆச்சரியமாக எனக்கு ஃபஸ்ட் ஆளாக வந்திருக்க லைவுக்கு. எங்கள் அண்ணன்கிட்ட பேசி தான் ரொம்ப நாள் ஆச்சு. அவன் வர்றப்ப நீ வர மாட்டேங்கிற, நீ வர்றப்ப அவன் வர்றப்ப நீ போயிட்டியே. என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
நாளைக்கு வீடுகள் பட்டா கடன். ஆ என்னது ஆர் முரு முருக முருகசேகரன்.
சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட?
தோசை தான்.
நான் நல்லா இருக்கேன்க்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஏன் ஏடிஎம் பொருள் கீழே விழுகுது.
ஏடி ஏய் விகாசினி வா போலாம்.
விஷயம் அக்கா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் இன்னைக்கு வந்து பூரியும் மட்டன் குழம்பும் சாப்பிட்டேன்.
விகாசினி வா போலாம்.
காலையில் சாப்பிட்டது தானே,
விகாசினி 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 யார்த்த
மதியம் என்ன சாப்பிட்டேன்? லைவ் லைவ் தலை வர வலிக்குது.
அத்தை தனியா பேசிட்டு இருக்க, அத்தைக்கு பைத்தியம் போட்டு.
அத்தையை பார்த்து பைத்தியம் பிடிக்கிற அப்படிங்கிற மனசாட்சி இல்லையா? மதியம் சாதம், ரசம், சிக்கன் குழம்பு, முட்டை பொரியல் சாப்பிட்டேங்க்கா. Okay okay super. Like பண்ண. யாராக்கா புதுசாக யாரோ ஒருத்தர் கேட்குறாங்க, யார் அது? அது எங்கள் அண்ணன் பொண்ணு, என்னோட மருமக. இன்னைக்கு ஒர்க் இல்லையா, லீவா? அப்பா லட்சு எப்படி இருக்கா? நல்லா இருக்கா? உடம்பெல்லாம் நல்லா இருக்கா? பார்த்து இருக்கீங்களாப்பா? நல்லா தான் இருக்கா. ஏதோ சாப்பிட்றா. இல்லை என்ன விளையாடு போயிட்டு இருக்கு? விளையாண்டா, விளையாட தான் போயிட்டுருக்கா. நீங்கள் ரொம்ப நேரம் விளையாட சொல்லாதீங்க அக்கா, உடம்ப பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay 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 Sham. Sham like பண்ணுறா. அண்ணா என்ன பண்ணுறாரா? ரேகா நல்லா இருக்காரா? ரேகா நல்லா இருக்காரா? ரேகா புரியலையாடா, ஊருக்கு போயிட்டு இருக்காரா?
அத்தை நீ சொன்ன அப்படி எல்லா பக்கமும் பரவுமா?
புரியல, என்ன அதுடா?
ஃபோனில் சொன்ன எல்லா பக்கமும் பரவுமா?
ஆமாம், Hi hi Kalimuthu, Jai Ganesh. Hi Janaki, Jai Ganesh. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஏ கரண்ட் வந்துருச்சா? வந்துருச்சு அக்கா. ஏய் எத்தனை மணிக்கு? மூணு மூன்றரைக்கு விட்டுருக்காங்களா? பரவாயில்லையே.
அக்கா அண்ணா நல்ல
நல்லா இருக்காரா? என்ன பண்ணுறாரு? ஒர்க் போயிட்டு இருக்காரான்னு கேட்டாங்க. என்ன ஒர்க் பண்ணுறாங்க?
ஏ கவர் எடுத்துட்டு போறாங்க. ஏ கவர் எடுத்துட்டேன்.
எந்த அண்ணன் கேட்குறியா இல்லை என்ன மாமாவை கேட்குறியா?
ஏய் நான் எப்படி அம்மா இறந்து வந்துருச்சு.
வந்துருச்சா? லட்சு லட்சு. அக்கா மாமா தான் அக்கா கேட்டேன், என்ன பண்ணுறாரு? ஒரு அவர் ஒர்க் போயிட்டார். நான் கரூரில் இருக்கேன். அவர் கோயம்புத்தூரில் இருக்கார், நான் கரூரில் இருக்கேன். என்ன ஒர்க் பண்ணுறாரா? அவர் மிஷின் ஆப்ரேட்டராக இருக்கார். மிஷின் ஆப்ரேட்டர் என்றால் எப்படிக்கா? அது இன்ஜின் பார்ட்ஸ் தயாரிக்கிறாங்களா, அந்த இது. கொட்டு ராசாமி தலை வலிக்குது. அக்கா எங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறது, தனியாக ஒர்க் பண்ணல, கம்பெனியில் தான்.
சரி அக்கா. மந்த்லி என்ன எல்லாத்தையும் டெலிட் பண்ணிட்டு இருக்கான்? ஐயோ, நாங்கள் கோயம்புத்தூர்ல தான் இருக்கோம். இப்போ அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம். ஏய்,
வீட்டுக்குள்ள
தலை வலிக்குது படுத்திருக்கேன்.
அம்மா, என் கோட்டை பாத்தியாம்மா?
ம்.
போட்டாவே காணோம். போட்டாவே காணோம்.
என்ன பண்ற?
போகுது.
ஏய் வா வா, எடுத்து எடுத்து கீழே போட்டு போற. எடு, பர்ஸில் வைய.
இல்ல.
இது ஃபுல்லாக பர்ஸில் வைய. அது கீழே போட்டிருக்க.